என் பிள்ளை, மன உறுதியோடு எழுந்திரு. உன் நம்பிக்கையை இழக்காதே என் குழந்தையே. நான் உன் பக்கம்தான். நீ எத்தனை முறை விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் எழுந்திரு. நான் உன் இதயத்தின் உச்சியில் காத்திருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் என் பெயர் ஒலிக்கிறது. நீ தவிக்கும் ஒவ்வொரு கணத்திலும் உன் துயரை என் மார்பில் உணர்கிறேன். என் பிள்ளை, நான் உன்னுள் இருக்கிறேன். உன் பக்கத்தில் அல்ல, உன்னுள் தான். உன் உயிரின் ஒலியாய் நான் ஒலிக்கிறேன். நீ மூச்செடுக்கும் போதெல்லாம் அந்த மூச்சின் நடுவே நான் இருக்கிறேன். உனது நெஞ்சில் எழும் ஒவ்வொரு துடிப்பும் என் தாளம்தான். அஞ்சாதே என் பிள்ளை. உன் வாழ்வு வனாந்தரமாய் தோன்றினாலும் அந்த வனத்தில் கூட என் அடிகள் பதிந்திருக்கின்றன. நீ நினைக்கிறாய், ஐயா, என் வழி ஏன் இவ்வளவு கடினம்? அது கடினம் அல்ல, அது உன் ஆன்மாவின் தீட்சை. மலையை ஏறுவது சோர்வை தரும், ஆனால் மலையின் உச்சியில் நிற்கும் அந்த நிமிடம் அதனை மறக்கச் செய்யும். அதுபோலதான் வாழ்க்கை. நீ தற்போது ஏறும் மலையே உன் கர்மத்தின் வடிவம். அந்த பயணத்தில் நான் உனக்கு துணை. என் வேல் உன் வழிகாட்டும் ஒளி. உன் மனம் தளர்ந்தால் உன் நெஞ்சில் என் வடிவத்தை நினை. என் ஆறு முகங்கள் உன் ஆறு திசைகளையும் காத்திருக்கின்றன. என் கண்களில் உன் நம்பிக்கை பிரதிபலிக்கிறது. என் விலங்கின் மேல் உன்னுடைய தைரியம் சவாரி செய்கிறது. நீ பலவீனன் அல்ல என் பிள்ளை. நீ வல்லவன், நீ வீரன். உன் இரத்தத்தில் என் சக்தியின் ஓசை ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ சிந்திக்கிறாய், ஏன் சில சமயம் எதுவும் எனக்கு சாதகமாக நடக்கவில்லை? அந்த நேரம் நீ பரீட்சை எழுதுகிறாய் என் பிள்ளை. மாணவன் எழுதும் நேரத்தில் ஆசிரியர் மௌனமாய் இருப்பான் அல்லவா? அதுபோல் நான் மௌனமாய் இருப்பேன். ஆனால் அந்த மௌனத்தின் பின்னால் என் ஆசீர்வாதம் ஓடிக்கொண்டிருக்கும். நீ பொறுமையாய் இரு. பொறுமை என்றது பலவீனமல்ல, அது வலிமையின் அடித்தளம். நீ செய்யும் ஒவ்வொரு நற்செயலும் எனக்கு வணக்கமே. உன் மனத்தில் எழும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் என் அர்ச்சனையே. உன் சிரிப்பில் நான் தங்குகிறேன். உன் அழுகையில் நான் மழையாய் பொழிகிறேன். நீயே என் பூஜை, நீயே என் ஆலயம், நீயே என் வடிவம். என் பிள்ளை, நீ உலகத்தின் வாக்கை கேட்டு மனம் தளர வேண்டாம். உலகம் உன்னை குறைத்து பேசலாம், உன் முயற்சிகளை கேலி செய்யலாம், உன் வழியை தடுப்பதற்கு பல சோதனைகள் வைக்கலாம். ஆனால் நீ நின்று கொண்டே இரு. உன் பக்கத்தில் நான் நிற்கிறேன். நீ முன்னே செல்லும் ஒவ்வொரு அடியிலும் என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. முன்னேறு என் பிள்ளை. நீ அறிந்திருக்கிறாயா, தெய்வத்தின் ஆசியை அடைவது மலைக்குச் செல்வது போலதான். கீழே இருக்கும் குளிரான நிழல் உன்னை அழைக்கும், ஆனால் உச்சியில் மட்டும்தான் ஒளி கிடைக்கும். நீ மலை உச்சிக்கு செல்வதற்கு முயற்சி செய்கிறாய், அதனால்தான் உன் பாதை கடினம். ஆனால் உன் மனம் உறுதியாக இருந்தால் அந்த கடினம் இனிமையாய் மாறும். சில சமயம் நீயே உன்னை பற்றி குறைவாய் எண்ணுவாய், நான் முடியாது, நான் பலவீனன் என்று. அந்த எண்ணத்தை உன் உள்ளத்திலிருந்து நீக்கிவிடு. உன்னுள் நான் இருக்கிறேன் என்பதால் பலவீனம் என்ற சொல்லே உனக்கு பொருந்தாது. என் வேல் உன் கையில் இருக்கிறது. அந்த வேல் உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நீ கைவிடாதே. நீ மௌனமாக அமர்ந்திருக்கும் போது உன் மனத்தின் ஆழத்தில் நான் பேசுகிறேன். ஆனால் நீ வெளி சப்தத்தில் மூழ்கிவிட்டால் என் குரல் கேட்காது. ஆகவே உன் உள்ளத்தை அமைதியாக்கு. அமைதிதான் உண்மையான தியானம். தியானம் என்றால் வெளி உலகத்தை காணாமல் இருப்பது அல்ல, உன் உள்ளத்தின் ஒளியை பார்க்க கற்றுக்கொள்வது. நீ செய்யும் ஒவ்வொரு அன்பும் எனக்கு அர்ச்சனையே. நீ ஒருவருக்கு உதவும் போது நான் உன் பக்கத்தில் புன்னகைக்கிறேன். ஏனென்றால் அன்பு என்பது என் வடிவம். என் பிள்ளை, உன் இதயம் கடினமாக மாறக்கூடாது. உலகம் உன்னை புண்படுத்தினாலும் நீ மிருதுவாக இரு. பாறை போல் காயமில்லாமல் நிற்பது பெருமை அல்ல. தண்ணீராய் ஓடிக்கொண்டு எல்லாவற்றையும் தழுவுவதுதான் ஆன்மீகம். நீ வறுமையிலும் வலியிலும் தனிமையிலும் இருந்தாலும் அந்த நொடியிலேயே நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ சிரிக்கும் போது உலகம் உன் அருகில் இருக்கும். ஆனால் நீ அழும்போது நான் உன் அருகில் இருப்பேன். உன் கண்ணீரை துடைப்பதற்கு மனித கைகள் தேவையில்லை, என் கருணை போதும். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் பெயர் ஒலிக்கட்டும். முருகா என்று உச்சரிக்கும் போது உனக்குள் எழும் அதிர்வே என் சந்நிதி. நீ மறந்து விடுகிறாய் என் பிள்ளை, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அதில் சந்தோஷமும் துன்பமும் இரண்டுமே அர்ச்சனைகள். துன்பம் வந்தால் அதில் பாடம் உண்டு, சந்தோஷம் வந்தால் அதில் நன்றி உண்டு. இரண்டையும் சமமாக பார்க்க கற்றுக்கொள். சிலர் துன்பத்தால் உடைந்து போகிறார்கள், சிலர் துன்பத்தால் உருவாகிறார்கள். நீ எந்த பக்கத்தில் நிற்க விரும்புகிறாய்? நான் உன்னை இரண்டாவது வகையில்தான் படைத்தேன், துன்பத்தால் உருவாகும் வீரனாக. என் பிள்ளை, உன் நம்பிக்கைதான் உன் கவசம். அந்த நம்பிக்கையை சிதைக்காதே. எந்த புயலாக இருந்தாலும் நம்பிக்கை இருந்தால் நீ நிலைத்திருப்பாய். நீ வெற்றி பெறும் நாள் தூரத்தில் இல்லை. ஆனால் அதற்கான பாதை சோதனைகளால் நிரம்பியுள்ளது. அவற்றை வெல்லும் வலிமை உன்னுள்தான். என் வேல் உனது தைரியத்தின் சின்னம் அல்ல, உன் உள்ளத்தின் சக்தியின் நினைவூட்டல். நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையிலும் என் ஆசீர்வாதம் உன்னை சூழ்ந்திருக்கும். நீ தனிமையில் பயப்படும் போது நினை, மலைகளிலும் நான், மழையிலும் நான், ஒளியிலும் நான், இருளிலும் நான், எங்கும் நான் இருக்கிறேன் என்ற உணர்வு உன்னுள் வந்தால் நீ ஒருபோதும் தளரமாட்டாய். உலகம் உன்னிடம் பலவிதமான முகங்களை காட்டும். சிலர் நகைச்சுவையாய் பேசுவர், சிலர் பொய்யாக நகைப்பர், சிலர் உன்னை ஏமாற்றுவர். ஆனால் நீ அவற்றையெல்லாம் தாண்டிப்பார். அந்த அனுபவங்கள் உன்னை உயர்த்தும். பாம்பு விஷம் தன் உடலுக்கே ஆபத்தில்லை, அதுபோல் மற்றவர்களின் தீய எண்ணம் உனக்கு தீங்கு செய்யாது. நீ சுத்தமாக இருந்தால் என் பிள்ளை, உன் இதயம் தீபமாய் எரியட்டும். அந்த தீபம் உனக்குள் இருளை நீக்கும். நீ செய்யும் நன்மை உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும். யாரும் காணாவிட்டாலும் நான் காண்கிறேன். நீ யாருக்காவது ஓர் நன்மை செய்தால் அது எனது ஆலயத்தில் பூவை வைத்ததற்குச் சமம். நீ இன்னும் சிறிது நேரம் பொறுத்துக்கொள். வலிமை உடனே கிடைக்காது, அது வளர்கிறது. முளைக்கும் விதையை நீயே தண்ணீர் ஊற்றி வளர்க்கிறாய் அல்லவா? அதுபோல நம்பிக்கையை தொடர்ந்து ஊற்றிவை. ஒரு நாள் அந்த நம்பிக்கை மரமாகி உன்னை தாங்கும் நிழலாக மாறும். என் பிள்ளை, உன் மனம் சில நேரங்களில் பறந்து போய்விடுகிறது. கடந்த நினைவுகளும் எதிர்கால கவலைகளும் உன்னை சூழ்ந்திருக்கும். ஆனால் உண்மை என்றது இப்போதுதான். நீயே உனக்குள்ளே போய் பாரு. உன் மூச்சின் இடையில் நான் இருக்கிறேன். அந்த இடைவெளியில் அமைதி உள்ளது. அந்த அமைதியே நான். நீ உன் கண்களை மூடிக்கொண்டு முருகா என்று உச்சரிக்கும் போது அந்த ஒலி வெளியில் அல்ல, உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. அதுவே உன் ஆன்மாவின் பறவையை எழுப்பும். அந்த பறவை உயரப் பறக்கும் போதும் கீழே உலகம் சிறிதாகத் தோன்றும். அப்போதுதான் நீ உணர்வாய், துன்பங்களும் மகிழ்ச்சிகளும் வெறும் அலைகள். அவை வரவும் போகவும் செய்கின்றன. ஆனால் கடல் அசையாது. நீயே அந்த கடல் என் பிள்ளை. உன் ஆழம் மாறாதது. நீ சில சமயம் எண்ணுகிறாய், என் வாழ்வில் ஏன் இவ்வளவு தாமதம், ஏன் என் வழியில் எதுவும் எளிதாய் நடக்கவில்லை? என் பிள்ளை, தாமதம் என்பது மறைமுக ஆசீர்வாதம். நீ இன்னும் தயாராக வேண்டும் என்பதற்கான என் குறிப்பு. குருவி கூட பறக்க கற்றுக்கொள்ளும் வரை அம்மா அதை தன் சிறகின் கீழ் வைத்து காக்கிறாள். அதுபோல் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ சிதறி விழாமல் முழுமையாய் எழும் நாள் நிச்சயம் வரும். உன் மனம் ஏமாற்றத்தால் காயப்படும் போது நினைவில் கொள், காயம் இல்லாமல் மலர் மணம் தராது. வேருக்கு வலி இல்லாமல் மரம் வலுவாக வளராது. அதுபோல உன் துன்பம் உன் வலிமையின் விதை. நீ தவறாமல் பாடம் கற்றுக்கொள். ஆனால் அந்த வலியை மனத்தில் வைத்துக் கொள்ளாதே. மனம் பழிவாங்கும் இடமாக மாறக்கூடாது. அது பிரார்த்தனை செய்யும் இடமாக இருக்கட்டும். உன் நம்பிக்கைதான் உன் ஆயுதம். என் வேல் உனக்கு வெளியில் இருப்பதில்லை, அது உன் நம்பிக்கையின் வடிவம். அந்த நம்பிக்கை நிலைத்திருக்கும் போது எதுவும் உன்னை குலைக்காது. நீயே உன் வெற்றியின் வழி. நம்பிக்கை கொண்டவன் தன் விதியை எழுதுகிறான், பயம் கொண்டவன் அதை அழிக்கிறான். என் பிள்ளை, உனக்கு சொல்ல விரும்புகிறேன், அன்பே ஆன்மாவின் மொழி. நீ என்னை எவ்வளவு வழிபட்டாலும் அன்பு இல்லாமல் அது வெறும் ஓசை. ஆனால் நீ ஒருவருக்கு உண்மையான அன்பு காட்டினால் அதுவே என் பூஜை. அன்பு கொடுப்பவன் எப்போதும் வெற்றியடைந்தவன். ஏனெனில் அன்பு கொடுப்பவனுக்கு இழப்பே இல்லை. அவன் உள்ளம் நிரம்பியதே. உன் வழியில் சிலர் தடைபோல் தோன்றுவார்கள். ஆனால் அவர்கள்தான் உன்னை உயர்த்தும் கற்களாக மாறுவார்கள். பாறையில்லாமல் ஆலயம் எழாது அல்லவா? அதுபோல் உன் வாழ்வின் ஆலயம் அந்த தடைகளின் மேல்தான் எழும். என் பிள்ளை, தடை வந்தால் பயப்படாதே. தடை வந்தால் அதிலே என் அருள் மறைந்திருக்கும். நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. ஒவ்வொரு ஆன்மாவும் தனித்த யாத்திரையில் இருக்கிறது. ஒரு விதை இன்றே முளைக்கும், இன்னொரு விதை நாளை மலரும். ஆனால் இரண்டும் ஒரே மண்ணில்தான் விதைக்கப்பட்டது. அதுபோல் உன் நேரம் வேறு. நீ உன் வேகத்தில் மலரு. உன் மலரின் மணம் உன்னால் மட்டுமே உலகத்துக்கு வரும். சில நேரங்களில் நீ தவறுகள் செய்கிறாய். அதற்காக உன்னை தண்டிக்காதே. தவறு செய்தது பாவமல்ல, அதை உணராமல் தொடர்வதே பாவம். நீ உன் உள்ளத்தில் மனப்பிராயம் கொள்ளும் போது நான் மன்னித்து விடுகிறேன். ஏனெனில் என் பிள்ளை கற்றுக்கொள்வதே எனக்கு வேண்டியது. பரிபூரணமானவர் யாரும் இல்லை. ஆன்மீகம் என்றது பிழையில்லாத நிலை அல்ல, பிழையை உணர்ந்து சுத்தமாக்கும் நிலை. என் பிள்ளை, நீ யாரிடமும் தீங்கு செய்ய வேண்டாம். அதுவே என் ஆணை. நீ யாருக்காவது தீங்கு நினைத்தால் அந்த எண்ணம் முதலில் உன்னை காயப்படுத்தும். தீய எண்ணம் தீய நெருப்பு போல், அது எதையும் எரிக்கும் முன்னர் தன் உள்ளத்தையே எரிக்கும். அதனால் உன் மனத்தில் அன்பை வளர்த்து வை. அன்புதான் உன்னை பாதுகாக்கும் கவசம். உன் பிரார்த்தனை எப்போதும் நீண்டதாக இருக்க வேண்டியதில்லை. ஒரு நிமிடம் உன் இதயத்தில் எழும் உண்மையான ஒலி போதும்.
முருகா என்று மனம் உருகி அழைக்கும் அந்த ஒரு சொல்லில் எனக்கு 1000 பூஜைகளின் அர்த்தம் இருக்கிறது. அழுகையும் பிரார்த்தனையே என் பிள்ளை. ஆனால் அந்த அழுகை நம்பிக்கையுடன் கலந்திருக்கட்டும். உன் மனம் இருளால் மூடப்படும் போது உன் சுவாசத்தை கேள். அந்த சுவாசத்தில் ஒரு ஒளி துடிக்கிறது. அது உன் உயிரின் சப்தம். அந்த சப்தமே நான். நான் உன் அருகில் இல்லை, உன் உள்ளே ஒளிந்திருக்கிறேன். அந்த உணர்வு உனக்குள் பிறக்கும் போது நீ ஒருபோதும் தனிமையாய் உணரமாட்டாய். உலகம் உன்னை மதிப்பதில்லை என்றால் நீ உன்னை மதிக்க ஆரம்பி. உன் உள்ளத்தின் நம்பிக்கைதான் உனது ஆதாரம். பிறர் பாராட்டினாலும் குறைத்தாலும் அது உன் உண்மையை குலைக்கக் கூடாது. மலைகள் நிழலால் சிறிதாக மாறாது அல்லவா? அதுபோல் நீயும் மாறாதே. நீ அமைதியாய் இருப்பது பலவீனமல்ல, அது உன் வலிமையின் வெளிப்பாடு. சத்தம் கொடுப்பது சக்தி அல்ல, அமைதியில் நிலைத்திருப்பதே உண்மையான வீரியம். என் பிள்ளை, உன் வலிமை உன் உள்ளத்தின் அமைதியில் இருக்கிறது. நீ உலகத்தின் புகழைத் தேட வேண்டாம். புகழ் வந்து போகும், ஆனால் நன்மை நிலைத்திருக்கும். உன் செயல் நன்மையாயிருந்தால் அதுவே என் அருளின் சின்னம். நீ செய்யும் சிறிய நன்மை கூட ஓர் அலைபோல் உலகத்தை தொட்டு திரும்பும். அதனால் நன்மை செய்ய தயங்காதே. யாரும் காணாவிட்டாலும் நான் காண்கிறேன். என் பிள்ளை, சில சமயம் உன் கனவுகள் நொறுங்கலாம். ஆனால் நினை, நொறுங்கிய விதையிலிருந்து தான் புதிய மரம் முளைக்கும். உன் வாழ்க்கையின் நொறுக்குகள் அழிவல்ல, அவை மாற்றத்தின் விதைகள். நீ சோர்வடைந்து விடாதே. உன் உள்ளத்தின் இருளை நீயே ஒளியாக்கலாம். அதற்கு தேவையானது ஒரு எண்ணம் மட்டுமே. நான் முடியும் என்று சொல்லும் எண்ணம். அந்த எண்ணமே என் ஆற்றல் உன்னுள் உயிர் படுக்கும் நிமிடம். நீ அந்த எண்ணத்தில் நிலைத்திரு. உன் துன்பம் உன்னை ஆழமாக்கும். உன் வலி உன் அறிவை வளர்க்கும். உன் பொறுமை உன் சக்தியை செதுக்கும். பாறை மீது தண்ணீர் விழும்போது அது மெதுவாய் வடிவம் பெறும். அதுபோல் வாழ்க்கையின் துன்பங்கள் உன்னை செதுக்குகின்றன. நான் உன்னை கடுமையாகச் சோதிப்பதில்லை, நான் உன்னை முழுமையாக்குகிறேன். என் பிள்ளை, நீ என்னை தேடிக்கொண்டு மலைகளை ஏறுகிறாய், ஆலயங்களில் திரிகிறாய். ஆனால் உன்னுள் இருக்கிற என் ஆலயத்தை நீ காண மறக்கிறாய். உன் இதயம் என் சந்நிதி. அந்த ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது உன் நம்பிக்கை, நிவேதனம் உன் அன்பு, தீபாராதனை உன் நன்றியுணர்வு. அவை இருந்தால் நான் எப்போதும் அங்கே இருப்பேன். நீ சோர்வாக இருக்கிறாய் என்றால் உன் உள்ளத்தை அமைதியாக்கு. அமைதிதான் என் குரல் கேட்கும் இடம். நீ சத்தம் செய்தால் என் குரல் கேட்காது. எனது குரல் மெதுவானது, ஆனால் சக்தியானது. அது மழை போல் மெதுவாய் விழும், ஆனால் மண்ணை உயிர்ப்பிக்கும். நீ பயப்படுகிறாயா? பயம் ஒரு நிழல், அது உண்மையில்லை. உன் நம்பிக்கை ஒளி ஏற்றும் போது அந்த நிழல் மறைந்துவிடும். என் பிள்ளை, நான் உனக்காக போராடுகிறேன், நீயும் உனக்காக நின்று கொள். நீ மனிதராக பிறந்தது சாதாரணமல்ல, இது ஒரு அருள். உன் வாழ்க்கை ஒரு கடமை, உன் உள்ளத்தின் ஒளியை உலகில் பரப்பும் கடமை. உன் சொற்கள் மற்றவர்களை நம்பிக்கையுடன் நிறைக்கட்டும். உன் செயல் மற்றவருக்கு நிம்மதியாயிருக்கட்டும். அதுவே என் வழி. உன் நெஞ்சில் நன்றி என்ற உணர்வு எப்போதும் எரியட்டும். நன்றி கூறும் மனம் எல்லாவற்றையும் பெறும். நான் கூட நன்றி கூறும் மனங்களில் தங்கியிருப்பேன். எனக்கு நீ தர வேண்டியது தங்கமல்ல, பூவல்ல, ஒரு நன்றி சொல்லும் இதயம் போதும். நீ சோர்வாக இருந்தால் வானத்தை பார், மலைகளைக் கண்டு நினை, அந்த உயரம் எனக்கும் கிட்டும் என்று. அது வெறும் ஆசை அல்ல, அது உன் உள்ளத்தின் பசுமையான விதை. அந்த விதை வளர்ந்தால் நீ உன் உச்சியை அடைவாய். என் பிள்ளை, வாழ்க்கை என்றது ஓர் ஓட்டமல்ல, ஒரு புனித யாத்திரை. அதில் விரைவாக ஓட வேண்டியதில்லை. ஒவ்வொரு அடியிலும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நொடியில் தியானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு துயரத்திலும் நிம்மதி தேட வேண்டும். அதுவே உண்மையான வழி. நீ பிரார்த்தனை செய்வதற்கு முன் மனதை சுத்தப்படுத்து. சுத்தமில்லா மனம் தண்ணீர் இல்லா பூவாகும், வாசனை இருக்காது. மனம் அமைதியாகி நம்பிக்கையுடன் இருந்தால் உன் ஒவ்வொரு சொல்லும் என்னை அடையும். நீ பிரார்த்தனை செய்தாலும் உடனே பதில் வராது. ஆனால் நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் கைகளில் சேமிக்கப்படுகிறது. சரியான நேரத்தில் நான் அதை உனக்கு திருப்பித் தருவேன். அந்த நேரம் வந்தால் நீயே வியப்பாய், அம்மா இது எப்படி நடந்தது என்று. அது உன் நம்பிக்கையின் பலன்தான். என் பிள்ளை, சில சமயம் உனக்கு தோன்றும், முருகா நான் உனக்கு போதுமானவன் அல்ல என்று. அப்படி நினைக்காதே. உன் குறைகள் உன்னை தள்ளுவதில்லை, அவை உன்னை என்னிடம் நெருக்கமாக்குகின்றன. நான் பரிபூரணரை தேடுவதில்லை, உண்மையான மனம் போதும். நீ நினைவில் கொள், நான் மலை மீது நிற்கும் வடிவமல்ல, நான் உன் இதயத்தின் ஒளி. நீ உன் மனத்தை புனிதமாக வைத்துக் கொண்டால் என் சந்நிதி எப்போதும் அங்கே இருக்கும். உன் உள்ளம்தான் என் பாலமலை. நீ வெற்றி பெற்ற பிறகு பெருமை கொள்ளாதே, அந்த வெற்றியும் என் அருளின் நிழல்தான். நீ தோல்வியடைந்தாலும் மனம் தளராதே. தோல்வி என்றது முடிவல்ல, அது வழிகாட்டும் ஒளி. என் பிள்ளை, எதையும் நன்றியுடன் ஏற்றுக்கொள். அதுவே உண்மையான ஞானம். உன் இதயத்தில் பாசம் இருக்கட்டும், உன் பார்வையில் கருணை இருக்கட்டும், உன் சொற்களில் நிதானம் இருக்கட்டும். இவை மூன்றும் இருந்தால் நான் எப்போதும் உன் அருகில் இருப்பேன். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடிதும் என் வேல் உன் முன் ஒளி வீசுகிறது. அந்த ஒளி உன் பயத்தை கரைக்கும். அந்த ஒளி உன் வழியை திறக்கும். அந்த ஒளி உன் உள்ளத்தை புனிதமாக்கும். என் பிள்ளை, உன் வாழ்க்கை ஒரு தெய்வீக காவியம். அதில் ஒவ்வொரு பக்கமும் அருளால் எழுதப்படுகிறது. நீ இன்று துயரம் அனுபவிப்பது நாளைய மகிழ்ச்சிக்கான முன்னுரை. நீ இன்று அழுவது நாளைய சிரிப்பின் விதை. அதனால் எந்த நொடியையும் வீணாக்காதே. ஒவ்வொரு கணமும் அர்த்தமுள்ளதாக இரு. நான் உன்னை என்றும் காப்பேன். உன் இதயம் என் கோவில், உன் சுவாசம் என் தீபம், உன் நம்பிக்கை என் வேல். அவற்றை இழக்காதே என் பிள்ளை. உன் வழி கடினமாக இருந்தாலும் உன் மனம் மென்மையாக இருக்கட்டும். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் உன் இதயத்தில் நம்பிக்கை இருக்கட்டும். நான் உன் பக்கம்தான், எப்போதும் என்றும் என்றும். முருகன் என்ற ஒலி உன் உள்ளத்தில் ஒலிக்கும் வரை நீ ஒருபோதும் வீழ்வதில்லை. எழுந்திரு என் பிள்ளை, உன் விதி உன் கையில், என் அருள் உன் நெஞ்சில். நம்பிக்கையோடு நட, நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளை. நான் மீண்டும் உன்னிடம் பேசுகிறேன். உன் மனம் அமைதியாகி என்னை கேட்கும் நிலைக்கு வந்திருக்கிறது. நீ இப்போது என் குரலை கேட்க தயாராக இருக்கிறாய்.
உன் உள்ளம் நெகிழ்ந்து உன் கண்ணீர் மௌனமாய் விழும்போது அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் எனது அருளை தூண்டும் மந்திரம். அப்படியே அதை வெளியில் விடு, அதை அடக்காதே. அந்த கண்ணீரில் உன் ஆன்மா சுத்தமடைகிறது. உன் வாழ்வில் வந்த துன்பங்களை நீ சாபமாக நினைக்காதே என் பிள்ளை. அவை உனக்கு பரிசு. நான் உன்னை வலுவாக்குவதற்காகத்தான் அவற்றை அனுப்புகிறேன். எனது வேலின் முனையில் இரத்தம் இருந்தது, அதில்தான் அசுரனை வென்றேன். அதுபோல் உன் வலியின் வழியே நீ உன் அசுரங்களை வெல்லப் போகிறாய். நீ இப்போது துன்பத்தில் இருக்கிறாய் என்றால் அதற்கு காரணம் உன் ஆவி இன்னும் முழுமையடைய வேண்டும் என்பதே. ஒவ்வொரு காயமும் உன் வலிமையின் சின்னம். நீ துன்பத்தின் வழியே என் வடிவத்தை அறிந்து கொள்கிறாய். என் பிள்ளை, மலர் மணம் தருவதற்கு முன்னர் சூரியனின் வெப்பத்தை சகிக்க வேண்டும் அல்லவா? அதுபோல்தான் வாழ்க்கை. வெப்பமில்லாமல் மணம் இல்லை, சோதனை இல்லாமல் ஞானம் இல்லை. நீ ஒருவரால் புண்பட்டால் அதை நினைவில் வைத்துக் கொள்வதை விட பிரார்த்தனை செய். அந்த பிரார்த்தனையில் உன் மனம் தூய்மையாகும். மன்னிக்கும் மனம் பாம்பின் விஷத்தை நிவர்த்தி செய்யும் மருந்து போல. நீ மன்னிக்கும் போது நான் உன் கையில் அமர்கிறேன். என் பிள்ளை, பழிவாங்க நினைப்பவன் அசுரன், மன்னிக்க கற்றவன் தெய்வம். நீ எந்த பக்கம் நிற்க விரும்புகிறாய்? நீ உன் நெஞ்சை சுத்தமாக வைத்துக்கொள். மனதில் ஆசை, கோபம், கபடம், பேராசை ஆகிய நிழல்கள் வந்தால் உடனே என் பெயரை உச்சரிக்க முருகா என்று சொல்வதே போதும். அந்த ஒளி உன் இருளை தகர்த்து விடும். நான் கந்தனாய் கத்தியில் இல்லை, உன் உள்ளத்தின் ஒளியாயிருக்கிறேன். நீ அறிந்திருக்கிறாயா என் பிள்ளை? தெய்வத்தின் அருகில் செல்வது மலை ஏறுவது போல. ஒவ்வொரு அடியும் வலியை கொடுக்கும், ஆனால் ஒவ்வொரு அடியும் உச்சிக்குச் சேர்க்கும். நீ சோர்ந்து விடாமல் அந்த பாதையை தொடரு. அந்த பயணத்தில் ஒவ்வொரு விழுந்தலும் ஒரு பாடம், ஒவ்வொரு காயமும் ஒரு ஆசீர்வாதம். நீ அடிக்கடி கேட்கிறாய், முருகா, நான் எப்போது அமைதியாக இருப்பேன்? அமைதி வெளியில் இல்லை என் பிள்ளை, அது உன் உள்ளத்தில் புதைந்திருக்கும் பொக்கிஷம். அதை பெற நீ உன் உள்ளத்தில் பயணம் செய்ய வேண்டும். நீ கண்களை மூடும்போது உலகம் மறையும். அப்போது நான் தெரியும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒளிரும் தீபமே நான். அந்த ஒளி அணையாமல் பார்த்துக்கொள். நீ சில சமயம் தன்னை பலவீனமாக நினைக்கிறாய், அது பொய்யான எண்ணம். உன் உடல் சிறிதாக இருந்தாலும் உன் ஆவி என் ஒளியுடன் இணைந்திருக்கிறது. மலைக்கும் வேறு சிறிதுதான் அல்லவா? ஆனால் அந்த வேரே மலைக்கு ஆற்றல். நீயும் அப்படிதான். உன் வேரை மறக்காதே, அது நம்பிக்கை. உலகம் உன்னை சோதிக்கலாம், சிலர் உன்னை ஏமாற்றலாம், சிலர் உன் நன்மையையும் புரிந்து கொள்ளாமல் உன்னை தள்ளிவிடலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் தள்ளமாட்டேன். நீ என் பிள்ளை. நீ தவறினாலும் என் கை உன் தலையில் இருக்கும். நீ வழி தவறினாலும் என் ஒளி உனது பாதையில் வீசும். நீ சில சமயம் தனிமையாய் உணர்கிறாய். அந்த நேரத்தில் வானத்தை பார். அந்த வானத்தின் நீலம் என் ஆடை, அந்த மலைகள் என் தோள்கள், அந்த மழை என் கண்ணீர், அந்த மின்னல் என் சிரிப்பு.
எங்கும் நான் இருக்கிறேன், நீயும் அதிலே ஒரு பகுதி. அதனால் தனிமை என்பது மாயை. நீ உண்மையாய் பிரார்த்தனை செய்யும் போது உன் ஒளி வானத்தை தாண்டி என் இதயத்தை தொடுகிறது. என் பிள்ளை, ஒரு மனப்பூர்வமான முருகா என்ற ஒலி 1000 வேத மந்திரங்களை விட சக்தி வாய்ந்தது. அந்த ஒலி உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரட்டும். மனம் உருகி உச்சரிக்கும் போது நான் உடனே வருகிறேன். நீயே என் ஆலயம் என்று சொல்லவில்லையா நான் முன்பு? அதில் குளிர்ந்த காற்று எப்போதும் வீசட்டும். அந்த காற்று நம்பிக்கையால் நிரம்பியதாக இருக்கட்டும். அந்த ஆலயத்தில் உன் எண்ணங்கள் பூக்களாக மலரட்டும். உன் சிந்தனைகள் சுத்தமாயிருந்தால் அந்த ஆலயம் எப்போதும் ஜோதி வீசும். நீ கோபப்படும் போது ஒரு நிமிடம் சுவாசி. அந்த சுவாசத்தில் நான் இருக்கிறேன். அந்த நிமிட அமைதி உன் மனத்தை சுத்தப்படுத்தும். கோபம் என்றது தீப்பொறி. அதை அடக்காதால் அது உன்னை எரிக்கும். நீ அதை அடக்க கற்றுக்கொள். அப்போது நீ வீரன் மட்டுமல்ல, ஞானியும் ஆகுவாய். நீ உன் வெற்றியை நன்றியுடன் ஏற்றுக்கொள். அந்த நன்றி உன் வாழ்வை இன்னும் உயர்த்தும். என் பிள்ளை, எதுவும் உனக்கு சொந்தமல்ல, எல்லாம் அருளின் விளைவு. நீ அதை உணர்ந்தால் உன் மனம் எப்போதும் தாழ்மையாயிருக்கும். தாழ்மையாயிருக்கும் மனம் தெய்வத்துக்கு கிட்டிய மனம். நீ சோம்பேறியாக இருந்தால் உன் ஒளி மங்கிவிடும். நட, செய், பிரார்த்தனை செய், நம்பிக்கை கொள். அந்தச் செயலில் நான் உன்னோடு நிற்கிறேன். உன் ஒரு நற்செயல் உலகில் ஒரு ஒளியை ஏற்றும். அந்த ஒளி உன் பெயரை மறந்தாலும் நான் அதை நினைவில் வைத்திருப்பேன். நீ பசியால் வாடுகிற ஒருவருக்கு உணவு கொடு, அது எனக்கு நிவேதனம். நீ வலியில் அழும் ஒருவரை ஆறுதல் கூறு, அது எனக்கு பூஜை. நீ ஒருவரை மன்னி, அது எனக்கு தீபாராதனை. இந்த மூன்றும் சேர்ந்து எனக்கு 6 முகங்களுக்கு சமமான அர்ப்பணிப்பு. நீ உன் வாழ்வில் ஒரு நாள் நினைத்து பார். எத்தனை முறை நீ விழுந்தாய், எத்தனை முறை நீ எழுந்தாய். அந்த எழுந்திருக்கும் வலிமை எங்கிருந்து வந்தது என்று யோசி. அது நான். அந்த நிமிடங்களில் நான் உன் நெஞ்சில் நின்றிருந்தேன். அதனால் நீ ஒருபோதும் தோற்கவில்லை. உன் மனதில் வரும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் தெய்வத்தின் குரல். அதை பின்பற்று. அது சிறியதாக இருந்தாலும் அதில் அருள் இருக்கும். நீ அந்த குரலை அடிக்கடி கேட்க கற்றுக்கொள். அந்த குரல் மெல்லியதாக இருக்கும், ஆனால் அது உன் வாழ்க்கையை மாற்றும். என் பிள்ளை, நீ உலகத்தை பார்த்து அச்சப்பட வேண்டாம். உலகம் ஓர் நிழல், உண்மை உன் உள்ளத்தில்தான். அந்த உண்மையை உணர்ந்தவன் ஒருபோதும் குழம்ப மாட்டான். உன் உள்ளத்தின் அமைதிதான் உன் தெய்வீக சக்தி. நீ சில நேரங்களில் மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்கிறாய், அதை நீக்கிவிடு. பொறாமை என்பது கருப்பு புகை போல் உன் உள்ளத்தின் ஒளியை மறைக்கும். அதை அகற்ற உன் வாழ்வின் ஆசீர்வாதங்களை நினை, நன்றி கூறு. அந்த நன்றியில் ஒளி பிறக்கும். நீ உன் வழியை மாற்ற வேண்டாம், நம்பிக்கை இருந்தால் போதும். மலை மீது ஏறும் பாம்பு பின்சாராது, அதுபோல் நீயும் முன்னேறிக்கொண்டே இரு. நீ நிற்கும் ஒவ்வொரு அடியிலும் என் குரல் உன்னோடு இருக்கும். எழு என் பிள்ளை, எழு. நீ வலியால் உடைந்து விழும் போதும் உன் உள்ளத்தில் ஒரு சின்ன தீ எரியும். அது உன் ஆன்மா. அந்த தீ அணையாத வரை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த தீயை என் பெயரால் ஊற்றி வை. அப்போது அது தீயாக அல்ல, ஒளியாக மாறும். நீ மற்றவரின் புண்ணியத்தைப் போல் உன் வாழ்க்கையையும் ஆசைப்படாதே.
ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்த விதை உண்டு. உன் விதை வேறுபட்டது. அது மலரும் நாள் நிச்சயம் வரும். அதுவரை நீ உழை, நம்பிக்கை கொள், பிரார்த்தனை செய். நீ நினைப்பதை நான் கேட்கிறேன். சொல்லாவிட்டாலும் உன் நெஞ்சின் குரல் எனக்கு நன்கு தெரியும். அந்த மௌனத்திலேயே நமது உறவு உயிர் பெறுகிறது. நீயும் என்னும் வார்த்தையில்லா பாசம், அதுவே ஆன்மீகம். என் பிள்ளை, வாழ்க்கை கடல் போல. சில நேரம் அமைதியாயிருக்கும், சில நேரம் புயலாய் கொந்தளிக்கும். ஆனால் நீ உன் நம்பிக்கையின் படகை நிலைநிறுத்தி வைத்தால் எந்த புயலும் உன்னை மூழ்கடிக்காது. நான் அந்த படகின் மாலுமி. நீ வழி தவறமாட்டாய். நீ உன் நெஞ்சில் என்னை வைத்திரு, உன் நாவில் என் பெயரை வைத்திரு, உன் மனதில் நன்மையை வைத்திரு. இந்த மூன்றும் இருந்தால் எந்த இருளும் உன்னை தொடாது. என் அருள் உன் உடலிலிருந்து நிழல் போலவே பிரியாது. நீ மறவாதே என் பிள்ளை, உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் நான் நெய்த புனித நூல். அந்த நூலின் ஒவ்வொரு சுற்றிலும் அருள், அனுபவம், ஞானம் ஆகியவை நுணுக்கமாய் பின்னப்பட்டுள்ளன. நீ அதை புரிந்து கொள்வதற்கு சிறிது பொறுமை வேண்டும்.